Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் செய்ய போன ரெசிபி வந்து கோதுமை மாவு வச்சு ஹல்வா செய்ய போகிறோம். நல்லா வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகும். அவ்வளோ ஸ்வீட்டான கோதுமை ஹல்வா செய்யலாம், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து சர்க்கரை பாவு ரெடி ரெடி பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஒரு கப்பு, கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. சர்க்கரை நல்லா மெல்ட்டாகி வரட்டும். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடாயிருச்சு. ரெண்டு டீஸ்பூன் நெய்யை சேர்த்திக்கோங்க. பாருங்கள், நெய் நெய் வந்து நல்லா சூடாகட்டும். பாருங்கள், நெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து முந்திரி திராட்சை சேர்த்திக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து மாற்றி வச்சுக்கோங்க. அந்த பேன் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்து விட்டு நல்லா வறுத்துக்கோங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாவு வந்து நல்லா வறுபடட்டும். பாருங்கள், மாவு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து சர்க்கரை பாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேலாகவே வந்து ஒன்றரை டீஸ்பூன் நெய்யை சேர்த்திக்கோங்க. நெய்யை சேர்த்தி விட்டு கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவு வந்து விட்டு வருது பாருங்கள். இப்போ வந்து முந்திரி திராட்சை ஏலக்காய் சேர்த்தி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
பாருங்கள், இப்போ வந்து ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. முந்திரி திராட்சை போட்டு செஞ்சு வச்சா ஹல்வா சேர்த்திக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பரான கோதுமை மாவு ஹல்வா ரெடி ஆயிருச்சு. எல்லாருமே செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.